வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். ஹாப்பி சாட்டர்டேங்க. இன்றைக்கி என்னம்மா இன்றைக்கி என்ன பண்ணுறேன்?
ஹலோ வணக்கங்க.
ம்
இன்றைக்கி எங்கள் வீட்டில் உப்பு உருண்டை செய்ய போகிறோங்க.
ம்
இதில் என்ன இருக்குதுன்னா பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், மிளகு, சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சிவந்து வர்ற மாதிரி, அதான் கோல்டன் ப்ரௌன் சொல்வீங்க இல்லையா, அந்த கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி மெதுவாக சிம்மில் வச்சு வறுத்துடணுங்க.
ம் ஓகே. ம் ம் ஓகே. ம்
பாருங்க,
வந்துட்டார். கோல்டு தங்க கலரில் வந்தாச்சு போகுது. ம்
வந்துட்டாரா? அப்போ தான் அது வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
வந்துட்டார்.
அந்த உப்புருண்டை.
சாப்பிடும்போது சவுண்டு கரெக்ட் பிறக்கணும். ம்
ஆமாங்க, உப்புருண்டை செய்கிறது தாங்க இது. உப்புருண்டை செய்முறை தான் காட்டின்னு இருக்கிறோம் இப்போ இது இதை பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு.
ம்
இதில் பச்சை மிளகா போட்டிருக்கிறேன், சிலர் காஞ்ச மிளகா போடுவாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா இன்றைக்கி வெங்காயம் போட்டு செய்ய போகிறோங்க.
ம் ம்
இது பாருங்கள், பொதுவாக உப்புருண்டையில் வெங்காயம் போட மாட்டாங்க. இது ஒரு இடத்துல என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க, நீ வெங்காயம் போட்டு செய்து பாருப்பா, எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இன்றைக்கி புதுசாக நான் வெங்காயம் போட்டு ட்ரை பண்ணுறேன். பாருங்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணுங்க.
ஓகே.
நல்லா நைஸாகவும் கட் பண்ணிக்கோங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் இது வந்து பச்சரிசி மாவு, நல்லா பச்சரிசியை 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்குறேங்க.
ம்
இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணியாக அரைச்சி வைக்கணுமோ அவ்வளோ தண்ணியாங்க அரைச்சி வச்சுட்டு இங்கே பாருங்கள், இதில் ஊற்றி எவ்வளோ தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா?
ம் ம்
இவ்வளோ தண்ணியாக இதில் ஊற்றி ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேங்க.
என்னம்மா உப்புமா பண்ணுறியா?
ஆமாம், பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
ம் ம்
மொத்தமாகவும் ஊற்றிக்கலாம்.
ஆமாம்.
எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ரொம்ப ரொம்ப கரெக்டாக அதை நம்ம வதக்கும் போதே நீங்களே பார்ப்பீங்க, நல்லா அழகாக அது வந்து திரண்டு வந்துடும். பாருங்க,
ஓஹோ.
எவ்வளோ அழகாக இறுகிச்சு பாருங்கள். இதுலேயே வந்து நல்லா வெந்துடும். இப்போ இந்த உருண்டை பிடிக்கிற அந்த கன்சிஸ்டன்சி வரும்.
ம்
அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கிறத காட்டுறேன்.
எஸ்.
இப்போது இங்கே பாருங்கள், எவ்வளோ இறுகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், நல்லா வெந்தே போயிடுச்சு பாருங்கள். இதை இன்னும் கொஞ்சம் வேக வைக்கிறதுக்கு நம்ம இட்லி வேக வைக்கிறோம் இல்லையா, அதில் போட்டு வேக வைக்கணும். வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேங்க.
ம் ஓ, அது உப்புமா மாதிரி கிடையாது.
கிடையாது பாருங்க, நல்லாவே இறுகிடுச்சு.
இது கீழே தண்ணி ஊற்றிட்டு தானே?
தண்ணி ஊற்றி அந்த இட்லி போலவே தான் என்னென்ன ஒரு 5 நிமிஷம் அதிகமாக இட்லியை விட வேக வைக்கணும், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே. ரெடியான பிறகு போடலாம். ரைட், பார்க்கலாங்களா? உப்புண்டை ரெடி ஆகிடுச்சுன்னு.
ஹலோ, உப்பு உருண்டை ரெடிங்க. இங்கே பாருங்க,
ம் வாவ்,
வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது இப்படி கட் பண்ணாலுமே வந்துச்சு பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் உப்பு உருண்டை.
சூப்பராக இருக்குது.
நீங்களும் உப்பு உருண்டை வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அழகாக மிக்சியில் எவ்வளோ தண்ணி ஆனாலும் அரைச்சிக்கோங்க.
ஆமாம், ஏன்னா அந்த கடாயில் போனால் அது இருக்கணும்.
அதுக்கப்புறமா ஆமாம், லைக் பண்ணுங்க,
ஓகே, இது வந்து நல்லா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆமாம்
இதுக்கு சைட் டிஷ் வேண்டாம், வேணும்னா புதினா சட்னி வச்சுக்கலாம்.
ஆமாம். ஓகே, நீங்களும் அது மாதிரி சொல்லிங்க. உப்புண்டை.